Kanyakumari மாவட்டத்தில் 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு வசந்த் அண்ட் கோ நிறுவனம் சார்பில் விஜய் வசந்த் எம்பி விருதுகளை வழங்கி பாராட்டினார். வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனையில் இந்தியாவின் நம்பர் 1 டீலராக திகழும் வசந்த் அண்ட் கோ பல்வேறு சமூக நல பணிகளையும் செய்து வருகிறது. வேலைவாய்ப்பு முகாம்கள் மூலம் ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தந்திருக்கும் இந்த நிறுவனம் ஆண்டுதோறும் 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளில் அதிக மதிப்பெண்கள் பெற்றவர்களுக்கு விருதுகளையும் வழங்கி ஊக்கமளித்து வருகிறது. அதன்படி குமாரகோவில் நூருல் இஸ்லாம் கல்லூரியில் மாணவர்களுக்கு விருதுகள் வழங்கும் விழா இன்று நடைபெற்றது. இந்த விழாவில் கன்னியாகுமரி மக்களவை தொகுதி உறுப்பினரும் வசந்த் அண்ட் கோ நிறுவனத்தின் பங்குதாரருமான விஜய் வசந்த் கலந்து கொண்டு 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளில் அதிக மதிப்பெண்கள் பெற்று 500க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு விருதுகளை வழங்கி பாராட்டினார்.
நான் வந்து அருணாச்சலா ஸ்கூலில் படிக்கிறேன். நான் 10th 492 எடுத்திருக்கேன். வசந்த் அண்ட் கோ சார்பாக இந்த விருது தரதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது கூட விஜய் வசந்த் எம்பி அவர்களுக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன்.
நான் 482 மார்க் எடுத்திருக்கேன். இப்போ நான் இங்கே வசந்த் அண்ட் கோல விஜய் வசந்த் எங்களுக்கு அவார்ட் தர போகிறாங்க. அதுக்காண்டி நான் வந்திருக்கேன்.
நான் 10th 475 mark எடுத்திருக்கேன். எனக்கு இந்த அவார்டை தர்றதுக்கு வசந்த் அண்ட் கோ ரொம்ப நன்றி.
என் பொண்ணு மணவாளக்குறிச்சி ஆற்றின்கரை பக்கத்துல சென்ட் ஜோசப் சிபிஎஸ்சி ஸ்கூல்ல +2 படிச்சா. மேக்ஸ் பயாலஜி குரூப்ல +2ல அவ ஸ்கூல் டாப்பர் வந்தா. அன்னைக்கு வந்து விஜய் வசந்த் அவர்கள் வந்து டாப்பர்ஸ் எடுத்த பிள்ளைங்களுக்கு அவார்டு கொடுக்குறாங்க. என் பொண்ணுக்கும் அதுல வந்து இன்னைக்கு அவார்ட் வாங்குறோம். விஜய் வசந்த் சாருக்கு இந்த அவார்ட் தரதுக்கு அவருக்கு எங்க குடும்ப சார்பா நன்றியை தெரிவித்துக் கொள்றோம்.